கணுவாய்பாளையம் மாரியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவின் பனிரெண்டாம் நாள் மண்டல பூஜை நிறைவு விழாவில் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட கிராமிய கலைஞர்கள் பங்கேற்ற வள்ளிக்கும்மி கிராமிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் காரமடை அடுத்த மருதூர் ஊராட்சி கணுவாய்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆதிமூல செல்வ கணபதி திருக்கோவில், அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் திருக்கோவில், அருள்மிகு வாழைத்தோட்டத்து ஐயன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சர்வ சதாகம் சிவகாம செல்வர் சிவஸ்ரீ ஜெயபால சுப்பிரமணிய குருக்கள், குருந்தமலை அர்ச்சக ஸ்தானிகம் சிவஸ்ரீ விவேக் சிவம் அவர்கள் தலைமையில் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அம்மனுக்கு சிறப்பு அலங்கார பூஜைகள் நடைபெற்றது. மண்டல பூஜையின் பனிரெண்டாம் நாள் நிறைவு விழாவான இன்று கணபதி ஹோமம் மற்றும் சங்கு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வெள்ளிக்குப்பம் கோவிந்தராஜ் தலைமையில் வேணுகானம் பஜனை மற்றும் வள்ளிக்கும்மி கிராமிய கலை குழுவினர்கள் ஐந்து வயது முதல் எழுபத்தி ஐந்து வயது வரை உள்ள சுமார் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட கிராமிய கலைஞர்கள் ஒரே மாதிரியான சீருடை அணிந்து வள்ளி முருகன் திருமணம், வள்ளி கதையம்சம் கொண்ட வள்ளியின் வாழ்க்கை வரலாற்றை பாடல்கள் மூலமாகவும் நடனங்கள் கும்மி கிராமிய கலைகள் மூலமாகவும் வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சி பார்வையாளர்களை மிகவும் கவர்ந்தது. இதில் ஊர் பொதுமக்கள், சுற்று வட்டார பகுதி மக்கள், அரசியல் முக்கிய பிரமுகர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஐயனார மெய்யனாரதாமி தகிதம் தேனே இந்த அதிசயத்தை கண்டு வந்தோம் நாமே. எடுங்களாடி கொண்டு போவோமானே தகிதம் தேனே இங்கே இருக்குட்டடி தேடி கொள்வோமா. ஐயனார மெய்யனாரசாமி தகிதம் தேனே இந்த அதிசயத்தை கண்டு வந்தோம் நாமே. தானே நானே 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 நானே.